எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த விதைகள் உங்களுக்கு கிடைத்தால் இது மாதிரி செய்யுங்கள். மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், கடனே வராது, கடன் அடையும், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும். இது எல்லாமே நல்ல வார்த்தைகள், பாசிட்டிவான வார்த்தைகள். நம்ம வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு பீஜ மந்திரமும், மகாலட்சுமி மந்திரமாகட்டும், இல்லை சிவன் மந்திரமாகட்டும், இல்லை பெருமாள் மந்திரமாகட்டும், நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம், ஒரு நாள் இதை செஞ்சோம்மா எனக்கு மறுநாளே எனக்கு எந்த ரிஃப்ளெக்டும் தெரியலம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. எப்பவுமே சித்த வைத்தியம், ஆயுர்வேதம் இதெல்லாம் என்ன ஆகும் தெரியுங்களா? பொறுமையாக தான் வேலை செய்யும், ஆனால் க்யூர் பண்ணிடும். அதே மாதிரி ஹோமியோபதி அப்படின்றவாங்க அந்த மருந்துவெல்லாம். அதே நம்ம இங்கிலீஷ் மருத்துவம்னா நம்மளுக்கு டக்குன்னு குணமாயிடும், அது வேறு விதம். சரி, இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமுமே நம்ம இன்றைக்கி செய்கிறோம், இன்னையிலேருந்து தொடர்ந்து செய்வோம், நம்மளுக்கு நல்லது நடக்கும். தொடர்ந்து இந்த கோவிலுக்கு போவோம், ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா தொடர்ந்து அந்த கோவிலுக்கு போனால் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி செய்யணும். இப்போ இந்த மார்கழி மாதம்னாலே எல்லாருக்கும் நினைவு வர்றது ஆண்டாள் தான். ஆண்டாள் அம்மாவை நம்மளுக்கு ஞாபகம் வருது. அவங்களுக்கு இந்த மாதத்தில் திருவிழா நடக்கும். அவங்க பாட்டு பாடி கண்ணனை போய் அடைந்த, கிருஷ்ணனை அடைந்த மாதம். கிருஷ்ணர் வந்து இந்த மாதத்தில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி நாளைக்கு வருது, நாளைக்கு தான். நாளைய தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பக்கத்தில் கோவில் இல்லை, சிலருக்கு பக்கத்தில் சிவன் கோவில் இருக்கும், இல்லைன்னா இப்போ விநாயகர் கோவில் இருக்கும், அம்மன் கோவில் இருக்கும், பெருமாள் கோவில் இருக்காது. அப்போ பெருமாள் கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தூரமாக இருந்தால் கூட உங்களால் முடியுது, என்னால் முடியும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வாங்க. அடிக்கடி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாலே நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தலையோட சொல்லுவாங்க இல்லைங்களா, தலைக்கு வந்த ஆபத்து தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நமக்கு வரும். ஏதாவது ஒரு பிரச்சனை வராமல் இருக்காது. அது வரும்பொழுது அது அப்படியே கஷ்டம் பனி போல் விலகிடும். நம்ம போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது, நம்மளால் முடிஞ்சது ஒரு பூ தொடுத்து எடுத்துகிட்டு போகிறது, பெருமாளுக்கு சாத்துறது, முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் செய்யுங்க நாளைய தினத்தில். இல்லைம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இல்லைம்மா, நான் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட பெருமாள் கோவில் இல்லை, நான் வீட்லேயே இதுக்கான விரதம் இருக்கிறேன். விரதம் இருங்க உங்களால் முடியுன்ற பட்சத்தில். எல்லாருமே தெய்வம் சொல்லுவாங்க, உங்களை வருத்திக்கிட்டு நீங்கள் அந்த விரதத்தை இருக்காதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. எல்லாருமே சொல்கிறது தான் இது. நம்மளை வருத்திக்கிட்டு நம்ம விரதம் இருக்கிறது கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. சிலர் நாளை முழுவதும் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அது என்ன வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதுனால அது ஒரு விஷயம். சரி, இப்போ நான் இந்த விதைகள்னு சொல்லிக்கிறேன். எப்பவுமே நான் ஒரு அளவுக்கு மேலே பாயிண்ட் நான் சொல்லிடுவேன், என்ன விஷயன்றதை நான் முன்னாடியே உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்காம இருந்தாலும் நல்லது தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் சொல்ல முடிய இப்போ ஒரு விஷயமே இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கே நான் பிள்ளைங்களுக்கே ஏதோ ஒரு அறிவுரை மாதிரி சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் சொன்னால் கொஞ்சம் ஓஹோ அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அதே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா சரி ஓகே இவங்களும் சொல்கிறாங்க நம்ம போயிட்டு தான் பார்ப்போமேன்ற ஒரு எண்ணம் வரும். ஆனாலும் நான் ஒன்று சொல்கிறேன், தாய் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, தகப்பன் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதை தட்டாதீங்க. பெரியவங்க நம்ம வீட்டிலேருந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதை மதியுங்க. ஏன்னா அவங்க அனுபவித்து சொல்கிற விஷயங்கள் அதெல்லாம் அனுபவித்து அது போய் இப்போ நம்ம அவங்கெல்லாம் நெருப்பை தொட்டு பார்த்துருக்குறாங்க. நம்ம அதை தொட்டு பார்த்ததுனால தான் அது சுடுன்னு சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் கிடையாது, நான் தொட்டு பார்த்தா தான் அதை நான் நம்புவேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எப்பவுமே பெரியவங்க சொல்கிறாங்கன்னா சரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அதில்ன்னு சொல்லிட்டு அவங்கள ஆராயாமல் கேட்டுக்கலாம். சரி, இந்த விதைகள் அப்படின்னா இன்றைக்கே கூட நீங்கள் இந்த விதைகளை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த துளசி செடி இருக்கு இல்லைங்களா, துளசி செடியிலேருந்து இன்றைக்கே அந்த விதைகளை பறிக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. விதைனா அதுக்காக புதுசாக பூ பூத்துருக்குது அதை எடுக்கக்கூடாது. காய்ந்த விதைகள் எப்படியுமே துளசி செடின்னு இருந்தாலே நம்மளுக்கு விதைகள் கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த காய்ந்த விதைகளை அப்படி உருவி ஒரு சின்ன ஒரு துணி எடுத்துக்கோங்க, ஒரு பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க, இல்லை சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு கலர் துணியில் ஒரு பச்சை கற்பூரத்தை வைங்க, 3 ஏலக்காயை வைங்க, கொஞ்சோண்டு அந்த விதைகளை வைங்க, 1 ரூபாய் நாணயத்தை வைங்க, 5 கிராம்பை வைங்க. இதெல்லாம் என்னென்ன சொன்னேன்னு முதலேருந்து சொல்கிறேன். அந்த துளசி விதைகள் இன்றைக்கே பறிச்சிருங்க, நாளைக்கு அதை பறிக்காதீங்க. இன்றைக்கே பறித்து அதை ஒரு துணியில் வச்சு அதில் வந்து பச்சை துணியோ புது துணியாக இருக்கட்டும், அந்த துணி கூட அந்த 5 கிராம்பு, 3 ஏலக்காய், பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், இந்த விதைகள் இது எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சா கட்டிக்கோங்க. முடிச்சா கட்டிக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்மளுடைய பெருமாள் படம், எல்லார் வீட்லேயும் பெருமாள் படம் என்பது கண்டிப்பாக இருக்கும். நாளைக்கு வைகுண்ட ஏகாதசினா நல்ல ஒரு வசதி வாய்ப்பு உங்களுக்கு. எனக்கு ஒரு விஷயம் எனக்கு வந்தாதாம்மா என்னுடைய வீடு இதை மாதிரி விற்கிற இடத்துல நான் வச்சுக்கிட்டு அதை விற்றனா நான் என் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லை ஒரு சொத்து பிரிஞ்சு வரணும்னு நினைக்கிறவங்க, இல்லை என் காசை ஒருத்தர் வாங்கிக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறவங்க, இது எல்லாமே உங்களுக்கு பலிக்குங்க. அதனால தான் அந்த திடீர் அதிர்ஷ்டம், பண வரவு எல்லாமே அதற்காக பண்ணுறது தான். இப்போ இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடிச்ச நம்மளுடைய பெருமாள் பாதத்தில் இதை வச்சுருங்க. நாளை இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் செய்ய வேணாம். ஒரு சின்ன பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் பித்தளை தட்டு 25 ரூபாய்க்கெலாம் கிடைக்கிது, அழகாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. அந்த குட்டி பித்தளை தட்டு ஒரு 3 நாள் வீட்டில் வாங்கி போட்டு வச்சுக்கோங்க. அந்த ஒரு தட்டில் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேலே இந்த முடிச்ச அதில் கண்டிப்பாக துளசி விதைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
உங்களுக்கு தங்கம் சேரும், பணம் சேரும், பணம் இரட்டிப்பாகும், சம்பளம் இரட்டிப்பாகும், நகைகள் இரட்டிப்பாகும். நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யும் பொழுது. நான் நாளைக்கு ஒரு நாள் செஞ்சேன், எனக்கு 2 நாளில் எனக்கு பலன் தெரிலமான்னு சொல்லாதீங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதை நான் செஞ்சேன், சப்போஸ் நீங்கள் நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி கோவிலுக்கு போவோம், எல்லாருமே போகணும்னு நினைப்போம். அப்போ போகிற இடத்துல பெருமாள் கோவிலுக்கு இதை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. சாமியை கும்பிடும் பொழுது இந்த முடிச்ச கையில் வச்சுக்கிட்டு சாமியை கும்பிடுங்க. எனக்கு பணம் தான் பிரச்சனை, தங்கம் தான் பிரச்சனை, தங்கம் இல்லாமல் என்னால் 1 கிராம் கூட என்னால் வாங்க முடியல. உண்மைதாங்க, 7300 ரூபா 7500 ரூபா விற்றா என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி தங்கம் என்னால் வாங்க முடியல, தங்கம் எனக்கு சேரணும். நீங்கள் அந்த கிராம்பும் அந்த துளசியும் அந்த ஏலக்காயும் அந்த பச்சை கற்பூரமும் அந்த காயினும் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அபிவிருத்தியை காமிக்கும். கையில் 2 கையிலையும் உள்ளங்கையில் நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா, வெளியில் நம்ம போய் தெய்வத்துக்கிட்ட வரம் கேட்கணும். அதை நம்ம பிச்சையாக நினைக்க தேவையில்ல. எனக்கு வரம் கொடு, எனக்கு வந்து என்னை வந்து பணக்கார என்னை பார்த்து மதிக்காமல் என்னை ஒருத்தவங்க போகிறாங்கன்னா என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லாதனால தான் நான் இப்படி இருக்கிறேன். என்னை பார்த்து மதிக்க மாட்டேங்கிறாங்க என் சொந்தமே. இன்னும் ஒரு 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 கூப்பிட போகிறது கூடங்க, ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட போகிறது கூட மரியாதை இல்லாமல் கூப்பிட்றது அவங்கள. ஏன்னா அவங்ககிட்ட பணம் இல்லைன்றது காரணத்துக்காக. அந்த மாதிரி யாரையும் உதாசீனப்படுத்தாதீங்க. பணக்காரவங்க ஏழைன்னு பார்த்து பழகாதீங்க, எல்லாரும் ஒன்றுன்னு பழகுங்க. கையில் அதை வச்சுக்கிட்டு பெருமாளே எனக்கு இந்த மாதிரி ஒரு செகண்டு தான், நாளைக்கு கூட்டத்தில் நம்மளை பார்க்க விட மாட்டாங்க. பெருமாளை கூட்டம் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப கூட்டம் இருக்காது. இன்றைக்கி காலையில் கூட ஒரு செய்தி படித்தேன். திருப்பதி ஏழுமலையானுக்கு இந்த வைகுண்ட தரிசன டிக்கெட்டு வாங்குற இடத்துல சேலத்தை சேர்ந்தவங்க 6 பேர் நசுங்கி நசுங்கி இறந்துருக்காங்க. என்னம்மா இது, எனக்கு தெய்வத்தை பார்க்க போகிறோம், இந்த இடத்துல போய் எதுக்கு இந்த கூச்சல் குழப்பம் எல்லாமே? பொறுமையாக போய் பாருங்கள், முடிஞ்சால் பாருங்களேன். வெளியிலேருந்தே கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக வெளியிலேருந்து செய்கிறவங்களுக்கு தான் பெருமாள் அருள் புரிவார். நிஜமாக சொல்கிறேன். நீங்கள் அதை வச்சு கையில் வச்சுக்கிட்டு வேண்டிட்டு வந்து பெருமாள் பாதத்தில் வச்சுட்டு அதை பணம் வைக்கிற இடத்துல அந்த முடிச்சை போட்டு வைங்க. 100% சொல்கிறேன், உங்களுக்கு நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன் வளமுடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.